ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் வந்து ஆக்சிஸில் மளிகை பொருட்கள் வாங்குறதுனால நமக்கு என்னென்ன யூசஸ் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து வீட்லேயே இருந்து ஒர்க் பண்ண முடியும். ஓகே, வெளியில் எங்கேயுமே போவேணாம், வீட்டையும் பார்த்துக்கலாம், நம்ம குழந்தைங்களையும் பார்த்துக்கலாம், நம்ம வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க அவங்களையும் பார்த்துக்கலாம், நம்ம வீட்டுக்காரங்களையும் பார்த்துக்கலாம். ஓகேயா? அடுத்தது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு இதில் ஒரு செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் கிடைக்கும். அப்படின்னா என்னது அப்படின்னா என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்காரங்க வந்து நமக்காக உழைச்சிட்டு வந்து நம்ம குடும்பத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற விதமாக நம்மளால் ஒரு செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அவங்களுக்கு சம்பாதிச்சு அவங்க கையில் கொடுக்க முடியும். ஓகேயா? அது தவிர மூணாவது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க நம்மக்கிட்ட ஏதாச்சும் ஆசையாக ஒரு பொருள் வாங்கி கேட்டாங்கன்னா அதை வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலையிலே இருப்போம். அந்த சூழ்நிலை வந்து நமக்கு வந்து மாறும். ஓகேயா? அடுத்ததாக நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேசிவ் இன்கம் கிடைக்கும். ஓகேயா? பேசிவ் இன்கம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் தூங்கிக்கிட்டு இருக்கும்போதும் நமக்கு ஒரு வருமானம் வருது அப்படின்னா அதுதான் பேசிவ் இன்கம். ஓகே, ஒரு இடத்துல நாம் இல்லாட்டி கூட அந்த இடத்துல நமக்கான வேலை நடந்து அதன் மூலமாக வருமானம் வந்துச்சுன்னா அதை பேசிவ் இன்கம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இங்கே எப்படி நமக்கு பேசிவ் இன்கம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் நம்ம டீமை நம்ம வந்து உற்பத்தி செஞ்சு வச்சதுக்கு அப்புறமேல்ட்டு நாம் அவங்களுக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமேல்ட்டு நாம் ஒர்க் பண்ணாட்டி கூட நம்ம டீம் ஒர்க் பண்ணும், அதன் மூலமாக நமக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். ஓகேயா? அடுத்ததாக நமக்கு ஜென்ரேஷன் இன்கம் கிடைக்கும். ஓகேயா? ஜென்ரேஷன் இன்கம் அப்படின்னா என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் நம்மளுடைய வயசான காலத்தில் இந்த ஒர்க் எடுத்து பண்ண முடியாட்டி கூட அது அப்படியே நம்ம குழந்தைங்க கைக்கு போகும். அந்த குழந்தைங்க இந்த ஒர்க் எடுத்து பண்ணும்போது அவங்களுக்கு அப்படியே ஜென்ரேஷன் இன்கம் வந்துகிட்டே இருக்கும். ஓகேயா? இதுதான் நம்மளுடைய ஜென்ரேஷன் இன்கம் அப்படிங்கிறது. ஓகேயா? அடுத்ததாக நமக்கு டைரக்ட் ரெஃபரல் இன்கம், அதுக்கப்புறமேட்டு டீம் ரெஃபரல் இன்கம், இந்த ரெண்டும் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேயா? டைரக்ட் ரெஃபரல் இன்கம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் ஆக்சிஸில் மளிகை பொருளோ அல்லது ட்ரெஸ் பேக்கேஜோ அல்லது சானிட்டரி நாப்கின் பேக்கேஜோ அல்லது ஃபுட் பேட்ச் பேக்கேஜோ அல்லது மிக்சி பேக்கேஜோ ஏதோ ஏதாச்சும் ஒரு பேக்கேஜ் எடுத்து நாம் முதல்ல ஐடி போட்டு நாம் அந்த பொருளை யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதனுடைய தரம் அதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு அது நல்லா இருக்கிற பட்சத்தில் நாம் அதை நம்மளுடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுறோம். அப்படி ரெஃபர் பண்ணுறது மூலமாக நமக்கு ஒரு வாரத்துக்கு அறநூறு ரூபாய் கொடுப்பாங்க. ஓகேயா? இதே இது இப்போது உங்கள் டீமில் நீங்கள் இருக்கீங்க, உங்களுடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவங்க நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து உங்களுடைய டீம் ஸ்ட்ரென்த்தை இன்னும் மேலும் மேலும் அதிகப்படுத்தும் போது உங்களுக்கு டீம் ரெஃபரல் இன்கம் கிடைக்கும். அது எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஐடிக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் வரும், மூணு ஐடிக்கு ஒன் லேக்ஸ் எயிட்டி தௌசண்ட் வரும், ஏழு ஐடிக்கு ஃபோர் லேக்ஸ் டுவெண்ட்டி தௌசண்ட் வரும். ஓகே, அடுத்ததாக ரீபர்ச்சேஸ் இன்கம் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகேயா? ரீபர்ச்சேஸ் இன்கம் அப்படின்னா என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம டீமில் இருக்கக்கூடிய நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னைக்காச்சும் அவங்க வீட்டுக்கு தேவையான பொருள் என்னைக்காச்சும் வாங்கினாங்கன்னா நமக்கு வந்து ஓரளவு பணம் வரும். ஓகேயா? அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பாயிண்ட் வேல்யூ வச்சு கொடுப்பாங்க. ஓகேயா? அவங்க ஒரு நூறு பாயிண்ட் வேல்யூக்கு வந்து ஜாமான் வாங்கியிருந்தாங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வரும். அவங்க வந்து ஒரு ரெண்டாயிரம் பாயிண்ட் வேல்யூக்கு ஜாமான் வாங்கியிருந்தாங்கன்னா நமக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய் வரும். ஓகேயா? ஸோ இந்த மாதிரி திட்டம்லாம் வேறு எந்த ஒரு ஆப்லேயுமே இருக்காது. ஸோ ஆக்சிஸில் இந்த மாதிரிலாம் எதுக்காக கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் அவங்கள நம்பி போகிறோம், அவங்கள நம்பி போகிற நாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தினால தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆப்ஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இங்கே நமக்கு டிஸ்கவுண்ட் கூப்பன் கொடுப்பாங்க. இந்த டிஸ்கவுண்ட் கூப்பன் வந்து ஐநூறுரூபாவிலிருந்து நாலாயிரத்தி அறநூறுபா வரைக்கும் இருக்குது. இந்த கூப்பனை யூஸ் பண்ணி நாம் அடுத்த தடவை ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கினோன்னா அந்த பொருளுடைய ரேட்டை நமக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்ததாக நமக்கு இங்கே லைஃப் டைம் ஃப்ரீ டெலிவரி செஞ்சு கொடுப்பாங்க. ஓகேயா? நாம் வந்து வாங்கக்கூடிய பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் வந்து எப்போவுமே நம்ம வீடு தேடி வரும், அதுவும் ஃப்ரீ டெலிவரியாக வரும். ஓகேயா? அடுத்ததாக என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லைஃப் டைம் மெம்பர்ஷிப் கொடுப்பாங்க. அதாச்சும் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ அமேசான்லலாம் நீங்கள் வந்து ப்ரைம் மெம்பர் ஆனீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மறுபடியும் மறுபடியும் ரெனியூவல் பண்ண சொல்லிட்டே இருப்பாங்க. ஓகே? ஆனால் நம்ம ஆக்சிஸில் அப்படி எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரே ஒரு தடவை மளிகை பொருள் வாங்கி ஆக்சிஸில் ப்ரைம் மெம்பர் ஆகிட்டிங்கன்னா அதுக்கப்புறமேட்டு எந்த ஒரு காசும் உங்ககிட்ட கேட்கவே மாட்டாங்க, ரெனியூவல் பண்ண சொல்லவே மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் வந்து ஆக்சிஸில் பர்ச்சேஸ் பண்ணது மூலமாக நமக்கு கிடைக்கிது. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு வேணும், அல்லது உங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் வேணும், அல்லது Work from home job வேணும், வீட்டில் இருந்துகிட்டே பண்ணுற மாதிரி வேலை வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா triple eight three nine two four triple ஃபைவ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கோம்.